Audio Jungle.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்திபன். இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன் என்னென்னு சொன்னால், இந்த பாருங்க இப்படி தான் கொண்டு வந்து விழுது. இந்த வைஃபை ஆன் பண்ணோன்னே இப்படி கொண்டு விழுது. இதை நம்ம இப்படி Stop பண்ணுறோம் ஆகும். இந்த வைஃபை ஆஃப் ஆகுனா திரும்ப போயிடும், திரும்ப வைஃபை ஆன் ஆகுனா திரும்ப மறுபடியும் அது வருது. இதை அப்லோட் பண்ணுறதால, அப்லோட் பண்ணால் அது போயிடும். இதை அப்லோட் பண்ணுறதால நம்மளுக்கு எந்த விதமான லாபமும் இல்லை. இந்த செட்டிங்குகள் தான் மாறும், இந்த செட்டிங்கு சிஸ்டங்கள் மாறுவது. அதால் ஒரு பலனும் இல்லை. நம்மளோட Mobile மெமரியை தான் பிடிச்சி திரிக்கும் அது. அப்போ நம்ம எப்படி Stop பண்ணுறோம் பார்ப்போம். இதில் வந்து அடிங்க ES ஃபைல் அடிங்க. அந்த அடிச்சிருக்கேன் ஏற்கனவே, நான் ஏற்கனவே டெவலப் பண்ணியிருக்கேன் இது. அதில் அப்படி அப்லோட் பண்ணிட்டு கேட்குது எனக்கு. இது 4.6 டெவலப் பண்ணணும். நீங்கள் நிறைய பேரும் இது இந்த பாயிண்ட்டை பார்த்து தான் நீங்கள் டெவலப் பண்ணணும். ஓகே, இப்போ ஓகே பண்ணுங்க, அதை ஓப்பன் பண்ணுங்க. இடக்கை பக்கம் மேலுக்கு 3 கோடு இருக்கு பாருங்கள், அதை ஓகே பண்ணுங்க. இதை கேன்சல் பண்ணுங்க. இடக்கை பக்கம் 3 கோடு இருக்குது, அதை ஓகே கொடுத்துடலாம்னு சொன்னால் பாருங்கள், இந்த மொபைலில் ரூட் பண்ணலை. அப்போ அந்த பாருங்கள் ரூட்டு எக்ஸ்ப்ளோர் இருக்குது, அதை ரூட் பண்ணியிருந்தால் அது ஆன் பண்ணியிருக்கும். நான் ரூட் பண்ணலை. லொக்கேஷன் கொடுங்க. லொக்கேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் டிவிஷன் இருக்குது, அதை கொடுங்க. கொடுத்தலன்னு சொன்னால் இப்படி வரும் உங்களுக்கு. இந்த சிஸ்டம்ன்றதை ஓகே பண்ணுங்க. ப்ரைவேட் ஆப்பு கொடுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரவுண்டு போட்டு காட்டிருக்கேன் பாருங்கள், அதை தான் ஓகே பண்ணணும் நீங்கள். இதில் நிறைய 2-3 இருக்கு. இது சைஸை பாருங்கள் நீங்கள், எம்பி சைஸை பார்த்தீங்களா, அது Software அப்லோட் பண்ணுறது இருக்குது. சைஸ் எம்பி சைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 MB. இது இன்ஸ்டால் பண்ணுங்கள்.
இது வந்து நம்ம டவுன்லோட் பண்ணலை, ஏற்கனவே நம்மளோட Mobile சிஸ்டத்தில் இது இருக்கு ஒரு Software உண்டு. இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. இது இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்டர்நெட்டு எம்பி ஒன்றும் தேவையில்லை. ஓகே, இப்போ பாருங்கள், மேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது போயிடுச்சு. பார்த்தீங்களா, அது போயிடுச்சு. இந்த Mobile ரூட் ஒன்றும் இல்லை, டோனு கொடுத்துருங்க. இனி இந்த அலர்ட்டு வராது உங்களுக்கு.
இதே போல் நல்ல பயனுள்ள வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இந்த வீடியோக்குள்ளே சிவப்பு நிறத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் ஒன்று இருக்கு, அதை கிளிக் பண்ணி அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணி விட்டுலான்னு சொன்னால் நான் போடுற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு அலர்ட்டாக வந்து விழும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், தெரியாத நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.